Friends, Mahanadi serial next episode promo பார்க்கலாமாங்க. இங்கே நிவின் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கிட்ட பசுபதி பையனை பார்த்தீங்கன்னா நான் தனியாக கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தனியாகவுமே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அங்கே அவங்க அம்மாவையும் பார்த்தீங்கன்னா தனியாக கார்லேயுமே வீட்டுக்கு அமுச்சு விட்டுறாங்க. அவங்க அம்மாவுமே பார்த்தீங்கன்னா என்கிட்ட என்ன விஷயம், எங்கே கூட்டிகிட்டு போகிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்டது கூட பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா பசுபதி பையனை அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா அங்கே கடத்துந்து அங்கே பசுபதி பையனுக்குமே பார்த்தீங்கன்னா அங்கே தெரியல. அங்கே போன பின்னாடி பார்த்தீங்கன்னா அங்கே பசுபதியோட பையனுக்குமே பார்த்தீங்கன்னா இங்கே என்னை கடத்திட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதட்டமாக என்னை விடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா தப்பிக்கிறதுக்கு பார்க்குறாங்க. அப்பவுமே பார்த்தீங்கன்னா அங்கே நிவினும் குமரனுமே பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே ஒரு இடத்துல ஒரு ஸ்டூலில் பார்த்தீங்கன்னா கட்டி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயத்த பசுபதி கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் சொல்லுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த பசுபதி கிட்ட சொல்லிட்டு அங்கே பத்திரத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே சாரதாத்தக்கிட்ட கொடுக்குற மாதிரி நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிச்சுக்கிட்டு இருக்க ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பசுபதிக்குமே கால் பண்ணுறாங்க. அவங்களுமே பார்த்தீங்கன்னா பிக் பண்ணாததுனால இங்கே அவனே பார்த்தீங்கன்னா அந்த காலை பார்த்துட்டு அவனே பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரியுமே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நின்றுட்டுக்கிட்டு அங்கே குமரனும் இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா அங்கே வெளியே போகிறத இங்கே சாரதாவும் சாரதாவும் கங்காவுமே பார்த்தீங்கன்னா நோட் பண்ணுறாங்க. இங்கே கங்காவுக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க எங்கே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுமே பார்த்தீங்கன்னா சொல்லாமல் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா கோவமாகவும் இருக்குது. இங்கே காவேரி கிட்ட வந்து கங்காவுமே கேட்குறாங்க. கேட்டதுமே காவேரியுமே பார்த்தீங்கன்னா என்னமே சொல்லாமல் எனக்கு என்ன தெரியும் அக்கா, அவங்க எங்கே போகிறாங்கன்னு சொல்லிட்டு நான் கேட்டேன், அப்பயுமே பார்த்தீங்கன்னா அவங்க எங்கே போகிறாங்கன்னு என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே சொல்கிறாங்க. உடனே கங்காவுமே நான் கேட்டால் நீயும் சொல்ல மாட்ற, அங்கே குமரனுமே சொல்ல மாட்றாரு, விஜயுமே சொல்ல மாட்றாரு, நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணுறீங்க, ஆனால் என்ன பண்ணுறீங்கன்னே தெரியல, நீ என் கூட பேசவே பேசாத அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுமே பார்த்தீங்கன்னா போயிடுறாங்க. ஆனால் கங்காவுமே பார்த்தீங்கன்னா அங்கே விஜய் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணமே இங்கே சாரதா தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அம்மா என்னையும் என் புருஷனையும் ஒரு நாள் கூட இது மாதிரி கவனிச்சுக்கிருந்ததில்ல, அதனால எனக்கு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சரிசமமாக கவனிச்சிருந்தாருன்னா எனக்கு இங்கே விஜய் மேலே ரொம்பவே கோவம் வந்திருக்காது. ஆனால் இங்கே விஜய்க்கு மட்டுமே தனி கவனிப்பு இருந்தால் எனக்கு ஒரு கோவம் வருமா வராதா? ஏன்னா இன்னைக்கு வரையுமே பார்த்தீங்கன்னா இங்கே குமரன் மாமாவுக்கு ஒரு நாள் கூட இது மாதிரி ஃபேஸெல்லாம் செஞ்சு போட்டதில்லை. இங்கே விஜய்க்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிக்காதது பிடிச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா சமைச்சு போட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கு மணி பண்ணுறது இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சைடு எனக்கு இது மாதிரி பண்ணலையோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருந்தாலுமே நம்மக்கிட்ட எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு யோசிச்சுட்டு இருக்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி கங்கா அக்கா ஏதோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா கோவமாகவும் இருக்காங்க. நம்ம எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிற சமயத்தில் அங்கே கங்காக்காக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கங்காக்கா ரொம்பவே பார்த்தீங்கன்னா வருத்தப்படுறாங்க. அங்கே குமரன் மாமாவையும் பார்த்தீங்கன்னா அம்மா இது வரைக்கும் இது மாதிரி பண்ணதில்லை அப்படின்னு சொல்லிட்டு கங்கா அக்கா ஒரு சைடு யோசிச்சுட்டு இருக்க, நம்ம என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு காவிரியுமே பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கங்கா அக்கா அவங்க எங்கே போகிறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னெல்லாம் கேட்கல. ஆனால் இப்போ மட்டுமே பார்த்தீங்கன்னா ஏன் மேலேயுமே பார்த்தீங்கன்னா சூர்யா மேலேயுமே ரெண் விஜய் மேலேயுமே ரெண்டு பேரும் மேலேயுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாகவும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே விஜயும் காவேரியும் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் நானும் இங்கே குமரன் மாமாவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சந்தோஷமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு வி இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாரதாவுமே இவங்க ரெண்டு பேரும் எங்கே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியலம்மா, நானே கே கேட்டேன், ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா எங்கே போகிறேன்னே சொல்லலை, நான் போயிட்டு கூடிய சீக்கிரம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் காவேரியுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கங்காவுமே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சைடு விஜய் மேலேயும் காவேரி மேலேயும் ரொம்பவே கோவமாக இருந்தாலுமே இங்கே காவேரி இவங்க கங்கா கோவப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தெரிஞ்சுக்கினாங்க. தெரிஞ்சிருந்தாலுமே பார்த்தீங்கன்னா கங்கா கிட்ட காமிட்டிக்காமல் அங்கே கங்காவை சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா நிறைய விதமாக பார்த்தீங்கன்னா இங்கே கங்கா அக்கா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. கங்கா கிட்ட பேசினாலுமே அங்கே கங்கா பார்த்தீங்கன்னா சமாதானம் ஆகிற மாதிரி தெரியல. ஆனால் மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று புதைச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வெளியில் பார்த்தீங்கன்னா எதுவுமே பார்த்தீங்கன்னா கங்கா காமிச்சிக்கிட்டல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பசுபதியோட பையன் பார்த்தீங்கன்னா இங்கே விஜய்மே விஜய் நிவின் குமரன் பார்த்தீங்கன்னா மூணு பேரும் கடத்தி வச்சுக்கிட்டு இங்கே பசுபதிக்குமே பார்த்தீங்கன்னா கால் பண்ணாங்க. அப்பயுமே பார்த்தீங்கன்னா பிக் பண்ணாமல் இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் இங்கே பசுபதியுமே கால் பண்ணிக்கிட்டு, என்னடா என்ன திடீர்னு கால் பண்ணிக்கிறே விஜய், என் விஷயத்தெல்லாம் தலையிடாதான்னு சொன்னேன், அது வரையுமே பார்த்தீங்கன்னா கால் வரல, ஆனால் இப்போ திடீர்னு வந்திருக்கு, என்ன விஷயமா கால் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி கேட்கவும் உடனே விஜயுமே என்ன சொல்கிறாருன்னா, உன் பையன் ஏன் கஸ்டடியில் இருக்கான், நீ ஒழுங்கு மரியாதையாக இங்கே சாரதா அத்தையிடம் பார்த்தீங்கன்னா அந்த சொத்து பத்திரத்தை நீ திருடுறன்ல, அதோடு சேர்த்து நீ அவங்க மேலே பேரில் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அவங்க பத்திரத்தை அவங்க கையில் எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்கலன்னா உன் பையனை நீ உயிரோடையாக பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்லவும் அங்கே பசுபதி ரொம்பவே பார்த்தீங்கன்னா பதட்டமாகவும் அங்கே இந்த விஷயத்த கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசுபதி, நான் என் பையனை எதுவுமே பண்ணிடாதீங்க, நான் இந்த பத்திரத்தை எல்லாமே எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்றேன், ஆனால் என் பையன் மேலே எதனா ஒரு சின்ன கீறல் பட்டால் கூட என்ன என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதியுமே சொல்லிக்கிட்டு இருக்க. இங்கே யமுனாவுமே பார்த்தீங்கன்னா நிவின் கிட்ட கால் பண்ணாலுமே அங்கே பிக் பண்ணாமல் இருக்கிறதுனால இங்கே யமுனாக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா கோபமும் இருக்குது. ஒரு சைடு அவங்க அம்மாவுமே இங்கே யமுனாவை ரொம்பவே பார்த்தீங்கன்னா டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி அங்கே யமுனாவுமே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சைடு நம்ம என்ன பண்ணாலுமே இங்கே நிவின் விட்டு நீ விலகிரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் அவங்க அம்மாவுமே பார்த்தீங்கன்னா இங்கே யமுனா கிட்ட சொல்லுவோம். யமுனா கிட்ட சொன்னதுமே யமுனா பார்த்தீங்கன்னா அங்கே நிவின் அவங்க அம்மா கிட்ட ரொம்பவே கோவமாகவும் பேசிட்டு, நீங்கள் நிவினை பற்றியும் என்னை பற்றியுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுவுமே பேச வேணாம், ஏன்னா நிவினுக்கும் எனக்கும் சண்டைன்னு சொல்லிட்டு இங்கே நிவின் உங்ககிட்ட வந்து சொன்னாரா இல்லை நான் உங்ககிட்ட வந்து சொன்னேன்னா, அவர் என்னை விட்டு விலகிறதுனா அவரே வந்து என்னை கேட்கட்டும், நீங்கள் எதுவுமே என்கிட்ட பேசவே பேசாதீங்க. ஏன்னா நான் நிவினை பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா அன் அன்பாகவும் பாசமாகவும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் அவர் மேலே பாசம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவருக்கு சுத்தமாக இன்னைக்கு வரையுமே புரியல. ஆனால் அந்த பாசத்தை எப்படி காட்டுறதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஆனால் அதுக்குனால நீங்கள் நிவினை விட்டு நீங்கள் விலகணும்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லவே சொல்லாதீங்க. அப்படி சொல்கிறதுனா என் கூட பேசவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனாவுமே பார்த்தீங்கன்னா கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நிவினவங்க அம்மாவுமே பார்த்தீங்கன்னா இவ நான் என்ன சொன்னாலுமே இங்கே என்னை எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கா, எனக்குன்னு ஒரு மரியாதையுமே கொடுக்குறதில்ல, அவளை நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக இருந்தாலுமே இங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா எங்கேயோ அங்கே கும் பசுபதியை பையனை கூட்டிக்கிட்டு அவன் எங்கே போனானே தெரியல, ஒன்றுமே வந்து வீடை சேரலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் அவங்க அம்மாவுமே பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிவினுமே நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன், ஏன்னா அம்மாவுமே பார்த்தீங்கன்னா கால் பண்ணாங்க, நான் அம்மா கிட்ட சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லிட்டு தான் இவனை கூட்டிகிட்டு வந்தேன், ஆனால் அம்மாவுக்கு சந்தேகம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்துமே பார்த்தீங்கன்னா கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேஃபாக இருடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா அங்கே நிவினை அமுச்சு விட்டுறாங்க. அமுச்சு விட்ற சமயத்தில் இங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா தனியாக போயிட்டு இருக்கும் போது இங்கே இங்கே ஒரு கடையில் நின்றுட்டுக்கிட்டு இங்கே கூல்ட்ரிங்க்ஸுமே கொடுத்தீங்கன்னா நிவின் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்த அந்த வழியில் பார்த்தீங்கன்னா அங்கே பசுபதியுமே பார்த்தீங்கன்னா அந்த வழியில் போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது இங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா நோட் பண்ணுறாங்க, என் பையனை நீங்கள் கடத்தி வச்சுக்கிட்டு இதே மேலே என்னவே பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் இப்போ பாருங்க உங்களுக்கு டெஸ்ட் விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா அங்கே நாலு அடியால் வச்சுட்டு இங்கே அவங்களையும் பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. கட்டிங்க அங்கே ராகினி இங்கே பசுபதியுமே பார்த்தீங்கன்னா இவனை பிடிச்சி வச்சா அங்கே விஜயும் நம்ம அண்ணாவும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துடுவாங்க. ஏன்னா அங்கே விஜய்க்கு அவ்வளோ தைரியமே இல்லை. ஏன்னா அங்கே நிவினை நம்ம கடத்தி வச்சுக்கிட்டுன்னு சொல்லிட்டு அங்கே விஜய்கிட்ட சொன்னோன்னா அங்கே விஜய் பதறி அடிச்சுக்கிட்டு இங்கே என் பையனை கூட்டிக்கிட்டு வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த விஷயத்த கால் பண்ணி விஜய்க்குமே சொல்கிறாங்க. விஜய்க்கு சொன்னதுமே ரொம்பவே பார்த்தீங்கன்னா பதட்டமாக இருக்குது. நான் அப்போவே போகிற போது சொன்னேன், நீ சேஃபாக போடா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பசுபதி இது மாதிரி பண்ணுவான்னு சொல்லிட்டு எனக்கு முன்னாடியே தெரியும். ஆனால் நீ அவங்க அம்மா கிட்ட சொல்கிறேன்னு சொல்லிட்டு போனான். ஆனால் இது மாதிரி ஆகும்னு சொல்லிட்டு முன்னாடியே தெரியும். ஆனால் இவனை சேஃபாக போக சொன்னதுக்கு ஆனால் இங்கே கடையில் நின்று அவங்க பசுபதிக்கிட்டேயுமே மாட்டிக்கிட்டான். நான் இப்போ அவனை எப்படி மீட்கிறது, இப்போ அந்த நிலத்தையும் நான் எப்படி மீட்கிறது? ஏன்னா சாரதாத்தை என்கிட்ட ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருந்தாங்க. அதனால தான் நான் அந்த பிளானவே ஓகே பண்ணேன். ஆனால் இப்போ இந்த பிளானை செஞ்சுமே ஒரு ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாமல் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய்மே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பசுபதியோட பையனை நம்ம கூட்டிகிட்டு போய் விட்டாதாங்க நிவினுமே பார்த்தீங்கன்னா வெளியே வருவான். ஏன்னாங்க அவன் பசுபதி பையனை கூட்டிகிட்டு போய் விடனா அவன் எந்த எல்லைக்கும் போவான்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா குமரன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குமரன் கிட்ட சொன்னதும் ஆமாம் விஜய், அவன் பையனை மீட்கிறதுக்கு அவன் என்னனாலே பண்ணுவான். இங்கே நிவின் வேற அவன்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கான். அந்த நிவின் வேற எப்படி சேஃபாக இருக்கானு தெ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட சொல்லுவான். விஜய் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம இங்கே அவங்க இவனை கூட்டிகிட்டு போயிட்டு அவங்கக்கிட்ட விட்டுட்டு நம்ம அப்புறம் அவனை கவனிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா குமரன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கங்காவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு இவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்க சமயத்தில் அவங்களுமே பார்த்தீங்கன்னா கங் சாரதா இவ்வளோ கவனிப்பு எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோபமாக இருக்குது. இங்கே விஜயும் காவிரியும் இங்கே இருக்கிறதுனால தான் இது மாதிரியெல்லாம் பிரச்சனை, அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு சைடு யோசிச்சுட்டு இருக்க அங்கே காவிரியுமே பார்த்தீங்கன்னா கங்கா கிட்ட போய் போய் பேசுகிறாங்க. என்னக்கா இங்கே விஜய் வந்ததுலேருந்தே நீங்கள் மூஞ்சியே சரியில்லை, ஏன்னா நாங்கள் இங்கே இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா சொல்கிறேங்க, நான் கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஆமாம் காவேரி, நீ இங்கே இருக்கிறது பிடிக்கல, ஏன்னா அங்கே நிவின் நிவினை பற்றி யமுனா எவ்வளவோ சொன்னான், ஆனால் அப்போ கூட உங்களை நம்பலை நான் எதுவுமே. ஆனால் அங்கே விஜயும் வந்ததுலேருந்து இங்கே அம்மாவுமே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு எவ்வளவோ பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது வரையுமே பார்த்தீங்கன்னா கும்மா குமரனுக்கு பார்த்தீங்கன்னா இது வரையுமே பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இது வரைக்கும் பார்த்து பார்த்து செஞ்சதே இல்லை. ஆனால் விஜய்க்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெஷலெல்லாம் செஞ்சு போட்டுட்ருக்காங்க. ஆனால் குமரனுக்கு மத்தி குமரன் மாமாவுக்கு ஒன்றுமே செஞ்சு போட்டதில்லை. ஆனால் எனக்கு அதெல்லாம் கொஞ்சம் வருத்தம். ஆனால் இந்த ஒரு சின்ன வேலையை கூட பார்த்தீங்கன்னா அம்மா நம்மக்கிட்ட தான் சொல்கிறாங்க. ஆனால் நான் அம்மா மேலேயும் உன் மேலேயும் எனக்கு சுத்தமாக கோவம் இல்லை. ஆனால் ஒரே மாதிரி பார்க்கணும்ல, விஜயும் ஒரே மாதிரி பார்க்கணும், இங்கே குமரன் மாமாவையும் ஒரே மாதிரி பார்க்கணும். ஆனால் நீங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா ஒரே விஜய்க்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஃபேஷலாக செஞ்சு போட்டிருக்கு. ஆனால் எது வரையுமே பார்த்தீங்கன்னா குமரன் மாமாவுக்கு எதுவுமே பார்த்தீங்கன்னா சமைச்சு போட்டதோ இல்லை உனக்கு பிடிச்சது எதுவோ நான் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுமே சொல்லுவோம். அக்கா நீங்கள் இதுக்கு மேலே என்கிட்ட எதுவுமே பேசாதீங்க, நீங்கள் பேசுனதே எனக்கு மனசு ரொம்பவே வலிக்குது. நானும் விஜயும் பார்த்தீங்கன்னா அங்கே விஜய் வெளியே போயிருக்காரு, அவர் வந்த உடனே பார்த்தீங்கன்னா நான் இந்த வீட்டிலே இருக்கிறதுல நாங்கள் இந்த வீட்டை விட்டே வெளியே போய்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா அங்கே கங்கா கிட்டே சொல்லுவோம். உடனே பார்த்தீங்கன்னா காவேரி, நான் உன்னை கஷ்டப்படுத்தணுமோ அந்த இது மா அந்த நோக்கத்துலலாம் உங்ககிட்ட வந்து பேசலை. ஆனால் ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி கவனிப்பு இருந்தால் நான் என்னத்துக்கு இங்கே பேச போகிறேன். குமரன் மாமாவுக்கு இது வரையுமே பார்த்தீங்கன்னா அது மாதிரி பண்ணலைன்னு சொல்லிட்டு தான் நான் உங்ககிட்ட கேட்டேன். ஆனால் உங்களுக்கு மட்டுமே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுமே பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. கங்கா கேட்டுருமே இங்கே காவேரிக்கு பார்த்தீங்கன்னா கங்கா என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு கூட புரியாமல் அங்கே காவிரியுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமா அங்கே விஜய் வந்த உடனே நான் இந்த வீட்டில் கூட இருக்கிறதில்ல, நான் போயிடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து கோவமாகவும் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அங்கே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.